பெரியாரை பின்பற்றுகிறோம், அதான் நாங்கள் பெண்ணினத்தை போட்டுக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. பெண் காவலர் என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன என்ன டான்ஸ் ஆடினீங்க மேலே போய்? நீ வந்து அத்துமீறு திருப்பி அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு அப்புறம் திருப்பி குடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. இவங்க வந்து மாநாடு நடத்துகிறதே ஒரு ட்ராமாக்காக நடத்துகிறாங்க. அதனால தான் நான் அதைத்தான் நான் சொன்னேன். நீங்கள் இவ்வளோ நாள் நடத்தாமல் நீங்கள் இந்த காந்திய கொள்கையை மறந்து விட்டு நீங்கள் நான் நடத்துகிறீர்களே என்று சொன்னால், நான் ஒரு கட்சியை பற்றி சொன்னால் நான் தன்னை குடிகாரன்னு சொன்ன மாதிரி அவர் பேசினார். அண்ணன் thirumavalavan சொல்றார், நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் சொன்னேன், நான் அப்படி உங்களுக்கு ஏன் பாட்டில் ஞாபகம் வருது? நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுறாங்களாம். நான் எங்கேயுமே பாட்டிலையும் பேசலை, மூடியும் பேசல. நான் மோடியை தான் பேசுவேன், பாட்டில் மூடியை பற்றிலாம் நான் பேச மாட்டேன்.
காந்தியை வந்து நீங்க சொன்னீங்க thirumavalavan வந்து இப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. அதே காந்தியை விமர்சனம் பண்ண thirumavalavan கூட தான் காங்கிரஸும் கைகோர்த்துருக்கு. அதே மேடையிலேயே அவங்களும் இருந்தாங்க. அந்த மேடையில தான் பேசுறாங்க. அவங்க எந்த கண்டனமும் சொல்லல. அவங்க நாங்க காந்தியை விலகிட்டாங்க.
இல்லை, அவங்க வந்து சோனியா காந்தியை பற்றி பேசினாதான் கவலைப்படுவாங்க. மகாத்மா காந்தியை பற்றி பேசினா அவங்க கவலையே பட மாட்டாங்க. மகாத்மா காந்தியை நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். ராகுல் காந்தி ஒரு வேளை பேசினா குதி குதின்னு குதிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு காந்தி உயிரோடு இல்லை. அதனால காந்தி சொன்ன காங்கிரஸ் இல்லவே இல்லை. இப்போ வந்து சோனியா காந்தி காங்கிரஸ் தான் இருக்குது. இன்னொன்று, எந்த காங்கிரஸ்க்கு வந்து இன்னைக்கு Thirumavalavan அந்த காங்கிரஸ் கூட வச்சிருக்காருல. இலங்கையில தமிழர்களை கொன்னது யாரு? அவர்கள் இன்னைக்கு இவ்வளோ பேசுறாங்க. யாராவது இலங்கைக்கு போய் பார்த்தாங்களா? அதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் மறந்துடுவீங்களா? ஆக அவர்கள் கூட இதே thirumavalavan தான் அன்னைக்கு விமர்சனம் செய்தார். மத்தியில் உள்ள காங்கிரஸ் அங்கே தமிழர்களை படுகொலை செய்து கொண்டு இருக்கிறது. இன்னொன்று, எமர்ஜென்சி கொண்டு வந்தது யாரு? இன்னைக்கு எமர்ஜென்சியை உதாரணமா முதலமைச்சர் காண்பிக்கிறார். எமர்ஜென்சி கொண்டு வந்தது யாரு? ஆக ஒரு கொள்கை பிடிப்பில்லாத கூட்டணியை வைத்துக் கொண்டு தான் அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னதுதான்.
அதுபோல வந்து காந்தி அவர்களை விமர்சித்தாருன்னு thirumavalavan சொல்றீங்க.
கடைசி ஜெயலலிதா
ஆனா இதே மாதிரி வந்து நார்த் இந்தியால நிறைய பேர் வந்து கோட்சேயை கொண்டாடி காந்தியோட புகைப்படத்தை செருப்பால் அடிச்சது, துப்பாக்கியால சுட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அது யாரோ செய்கிறாங்க, யாரோ செய்யறதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி செய்யாது. ஏனென்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஸ்வச் பாரத்தை 10 ஆண்டு காலமாக நடத்தினார். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தான் அவர் அறிவித்தார். ஆக காந்தியை கூட அவர் குறிப்பிட்டார், சுதந்திரமான இந்தியா வேணுமா சுத்தமான இந்தியா வேணுமான்னு கேட்டால் காந்தி சுத்தமான இந்தியா கொடுங்க, அதுக்கப்புறம் சுதந்திரமான இந்தியா வாங்கி கொண்டு என்ற பேச்சையே சொன்னார். அதனால பாரதிய ஜனதா கட்சி காந்தியை மதித்து கொண்டு, நீங்க தான் தினம் தினம் கொன்று கொண்டு இருக்கிறீர்கள். ஓப்பனா நாங்க வந்து காந்தி எனக்கு பிடிக்காதுன்னு thirumavalavan சொல்றாரு, அதுக்கு அவர் பதில் சொல்லட்டும்.
ஜெயலலிதா பத்தி விஜயகாந்த் சொன்னாரு, நீங்க ஊத்தி குடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. இப்ப காப்பகா மாறி வந்து நீங்க வந்து குடிக்க மாட்டேன் நம்புறாரு பேசியிருக்காரு. இந்த பெண் தலைவர்களை பத்தி இப்படி பேசுறது எப்படி பாக்குறீங்க?
பெண் தலைவரோ ஆண் தலைவரோ இப்படி பேசுறது நான் தனி மனித தாக்குதல். இன்னொன்று அண்ணன் Thirumavalavan சொல்ல, நான் தினம் பாட்டிலை திறக்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் சொன்னேன், நான் அப்படி உங்களுக்கு ஏன் பாட்டில் ஞாபகம் வருது? நான் தினம் பாட்டிலை திறக்கிற மாதிரி பேசுகிறாங்களாம். நான் எங்கேயுமே பாட்டிலையும் பேசலை, மூடியும் பேசலை. நான் மோடியை தான் பேசுவேன், பாட்டில் மூடியை பற்றிலாம் நான் பேச மாட்டேன். அதனால் பாட்டிலை திறந்தாதான். அதுக்கப்புறம் ஒரு டேஸ்ட்டே பண்ணது கிடையாது. ஏன் இவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ்னு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் டேஸ்ட்டே பண்ணலைன்னு ஏதோ உங்களோட சுய பிரபலத்தை அங்கே சொல்கிறதுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டு, நான் எங்களுக்கெல்லாம் குடித்தவன் தான் நடக்க தெரியல, குடிக்கலாம் தெரியாதுங்க. அதான் இப்போ பெண்கள்லாம் குடிக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு கொண்டு போகிறாரா? ஏன்னா அவங்க மாநாட்டில் பின்னால் உட்காந்து எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு பெண் காவலரை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பெரியாரை பின்பற்றுகிறோம், அதான் நாங்கள் பெண்ணினத்தை போட்டுக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. பெண் காவலரை என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன டான்ஸ் ஆடினீங்க மேலே போய்? நீ வந்து அத்துமீறு திருப்பி அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு அப்புறம் திருப்பி குடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து மாநாடு நடத்துகிறதே ஒரு ட்ராமாக்காக நடத்துகிறாங்க. அதனால தான் நான் அதைத்தான் நான் சொன்னேன். நீங்கள் இவ்வளோ நாள் நடத்தாமல் நீங்கள் இந்த காந்திய கொள்கையை மறந்து விட்டு நீங்கள் நான் நடத்துகிறீர்களே என்று சொன்னால், நான் ஒரு கட்சியை பற்றி சொன்னால் நான் தன்னை குடிகாரன்னு சொன்ன மாதிரி அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குடிக்கலன்னு சொன்னால் என்ன ஒரு கீழ்த்தரமான மனசு இருந்தால் வெளிப்பாடு இப்படி வரும்னு எனக்கு தெரியல. அது வந்து நான் நிஜமாவே Thirumavalavan அவர்களை, அவர் வந்து ஒரு நாகரிகமான அரசியல், என்னதான் கோபமாக வேகமாக பேசினாலும் நாகரிகமான அரசியல்வாதி நான் நினைத்து கொண்டிருந்தேன். அன்னைக்கு மேடையில் அவரோட இமேஜ் சுக்கு நூறாக உடஞ்சி போச்சு. இன்னொரு தலைவரை இப்படி பேச முடியும் அப்படின்றது வக்கிரத்தின் அடையாளம் என்பதை என்னால் சொல்ல முடியும்.